ஆவோ ஜி, ஜல்தி ஆவோ ஜி, கூடாரம் போட்டாச்சு புறப்படுங்க ஜி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம்ங்க. நம்மளோட லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய நிறைய பேர் வந்து வெஜிடேரியன்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு லைக்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஸோ வெஜிடேரியன்ஸ் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்கா ஓகே, இதே வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, அந்த நான்வெஜ் ரெசிப்பியை வந்து வெஜிடேரியனில் கூட நீங்கள் பொட்டேட்டோ அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ ஓகே, நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிறது இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். ஆக்சுவலி நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது நம்மளுக்கு நிறையவே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ பார்த்தா நிறைய குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்மளோட சப்போர்ட்டர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. இப்போ வாங்க நம்மளோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயமும் பேசிடலாம். ஆக்சுவலாக நம்ம எப்பயுமே வந்துட்டு நம்மளோட ஒரு ஃப்ரெண்டை பற்றி பேசிகிட்டு இருப்போம். ரெண்டு ஃப்ரெண்டு பேசுவோம், சில சமயங்கள் ஒரு ஃப்ரெண்டு பற்றி பேசுவோம். அப்படி பேசுறது வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங் சீசன் ஃப்ரான்ஸ் அப்படிங்கிற சேனல் நடத்துகிற சிஸ்டரை பற்றி தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக நான் லாஸ்ட்டில் சொல்லலான்னு தான் நினச்சேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்ப்பீங்களான்னு தெரியல, நடுவில் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸோ வந்து புது சேனல் பற்றி தெரியாமையே போயிடும், புது ஃப்ரெண்டு பற்றி தெரியாமையே போயிடும். ஸோ அதனால தான் நான் வந்து ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன். என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து சேனல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து ஃப்ரான்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து மெட்ராஸ் டு பாரிஸ் அந்த சிஸ்டர் வந்து பற்றி நம்ம வந்து பாரிஸ் ஃப்ரான்ஸ் நிறைய பார்த்துருப்போம். ஸோ இவங்களும் ஃப்ரான்ஸ்லேருந்து பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நிறைய வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஃப்ரான்ஸில் இருக்கிறது வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. கூடவே வந்துட்டு கிச்சன் வீடியோவும் போடுவாங்க, அதுக்கப்புறம் விளாக்ஸ் போடுவாங்க. அப்புறம் ஒரு சில நேரங்களில் அவங்க ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தாங்கன்னா அதை பற்றி ரிவ்யூவும் போடுவாங்க. இவங்க வந்து எங்களுக்கு கொஞ்ச நாளாக தான் ஃப்ரெண்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேனல் வீடியோஸே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து நம்மளோட இந்த ஒரு ட்ரை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பர்சனலாக பிடிச்சிருக்குன்றதை மீறி இப்போ யூடியூப் நிறைய வந்து நம்ம யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கணுன்றதுனால தான் இந்த ஒரு விஷயம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்க்காதவங்க இந்த சேனல் போய் பார்த்தாலும் சரி, இல்லை அந்த சேனல் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனாக இருந்தால் கூட எங்களுக்கு அது ஹாப்பி தான். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவும் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்துட்டு சொல்லிகிட்ருக்கோம். புதுசு சேனல், அப்புறம் எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சேனல் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களில் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் இந்த சிஸ்டரோட சேனலும் போய் பாருங்கள். இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னன்றது நீங்கள் வந்து டாபிக்லேயே பார்த்து ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, சூப்பரான சர்க்கஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சர்க்கஸ் வீடியோன்னும் போது சர்க்கஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மள பல பேருக்கு நிறையவே சின்ன வயசில் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப, எனக்கு இந்தியாவில் எந்த அளவுக்குன்ட்டு தெரியல, இப்போ நவடேஸ் வந்து இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்குது குழந்தைங்களுக்குன்னு எனக்கு தெரியாது. இங்கே யூஎஸில் வந்து இது ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா யூஎஸ்லேயே வந்து இங்கே ஃப்ளோரிடாவில் வந்து, அதான் ஆர்லாண்டோவில் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து இந்த சர்க்கஸ் கேம்ப்புன்றது நடக்கும். அதுவும் 2 to 3 days தான் ஸ்பெசிஃபிக்காக நடக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம அந்த 2 to 3 டேஸில் போனோம் அப்படின்னா நம்ம இது வந்து குழந்தைங்களோட போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். மற்ற ஸ்டேட்டில் எப்படின்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்தியாவிலே வந்து நம்ம சின்னப்போ பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கடி சர்க்கஸ் நடக்கும், வந்து எக்ஸிபிஷன் அதெல்லாம் போயிருப்போம். ஆனால் இப்போ எல்லாமே குறைஞ்சிட்ருக்கு இப்போ இருக்க ட்ரெண்டில். ஸோ வந்து அனிமல்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஜென்ரலாகவே அனிமல்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுறதுன்றது ரொம்பவே பிடிக்கும். அது பெட் அனிமல்ஸாக இருக்கும்போது ஓகே, வைல்டு அனிமல்ஸாக இருக்கும்போது அது ஜூவில் என்ஜாய் பண்ணுறது ஒரு விதம்னா, சர்க்கஸில் வச்சுட்டு ட்ரெயின் பண்ணுறதுன்றது ஒரு விதம். பட் ஆனால் இப்போ வைல்டு அனிமல்ஸ்லாம் யாரும் சர்க்கஸில் கொண்டு வர்றதில்லை. அப்படி இருக்கும்போது வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் ப்ளஸ் வந்து மேஜிக்கு, கொஞ்சம் ஓரளவுக்கு பெட் அனிமல்ஸ் அப்படி கொண்டு வராங்க. ஸோ அந்த ஒரு கொஞ்சம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாவது நம்ம ஃபீல் பண்ண அளவுக்கு இல்லைனாவது ஓரளவுக்கு குழந்தைங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால் கொடுக்க முடியும்னா அதை விட நம்மளுக்கு வேறு என்னங்க ஹாப்பி இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சர்க்கஸ் நாங்கள் போகும்போது என்ட்ரியில் வந்து என்ட்ரி டிக்கெட் கொடுக்கறதுன்றது ஒரு விஷயங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் கூட நடந்துச்சுன்னு சொல்லலாம். நாங்கள் வந்து சண்டே தான் போனோம். சண்டே ஈவினிங் அன்றைக்கி நல்ல மழை வேறு. அந்த மழையிலையும் வந்து டிக்கெட் வாங்குறதுக்காக க்யூவில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள கூப்பிட்டு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் நடந்ததுங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அனிமல்ஸ் வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது, அதாவது வந்து அந்த அனிமல்ஸ் வந்து இது பண்ணணும், ப்ரொடெக்ட் பண்ணணும், அதை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து போர்டு வச்சுட்டு அனிமல்ஸ் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு சிலர் வந்து போர்டு வச்சுட்டு வெளியில் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த மழையிலையும் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக க்யூவில் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போர்டு வச்சுட்டு நிற்கிறவங்க ஒரு பக்கம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து அதை பார்த்துட்டு அந்த போர்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு சிலராவது இந்த சர்க்கஸ் அவாய்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட எதிர்பார்ப்பு. என்ன கேட்டால் எனக்கு தெரிஞ்சு யாரும் அப்படி வந்து வந்தவங்க யாரும் ரிட்டர்ன்லாம் போகலை. பட் ஆனால் அவங்க விஷயத்த அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் குழந்தைங்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்கணுன்றதுக்காக பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் க்யூவில் நின்று டிக்கெட் வாங்கி குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இதுவும் ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து அனிமல்ஸ் ஒரு பக்கம் அது கான்ட்ரவர்ஷியலாக தான் போயிட்டுருக்கு. அனிமல்ஸ் ஹர்ட் பண்ணுறோம் பண்ணலான்றது ஒரு பக்கம் மீறி குழந்தைங்களுக்கான என்ஜாய்மெண்ட்டாக அந்த ஒரு கொஞ்ச நேரம் அவங்க எக்ஸைட்மெண்ட்டாக வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இது வந்து அவங்கவுங்களோட பர்சனல். ஸோ வந்து இதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றது எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னப்பா வீடியோக்குள்ளே போகிற போகிறோம் சொல்லிருக்கோம், இன்னும் கூட்டிகிட்டு போகலன்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, இங்கேருந்து எங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் அது, அதனால கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ இப்போ நம்ம டக்குன்னு போயிடலாம் வாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த பைக் வச்சுட்டு அவர் பண்ணிகிட்ருக்க அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயந்தான். ஸோ பாருங்கள், இது எவ்வளோ இதில் வந்து நம்ம பார்க்கறதுக்கு நம்ம என்ஜாய் பண்ணாலும் வந்துட்டு இதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றது ஓரளவுக்கு நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ரோட்டில் பைக் ஓட்டுறதே கஷ்டம்னா அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஜிம்னாஸ்டிக்ஸ் அந்த ஒரு டைப் தான். ஸோ இது வந்து நம்மள பல பேர் வந்து நம்ம ரொம்ப ஆப்வியஸாக நம்ம ஊருங்களில் கிராமத்து சைட்லலாம் வந்து ரோட்டில் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்குமே இப்படி ஒரு ஸ்டேஜ் கிடச்சா அவங்களோட டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ண ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிறவங்க அதை ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் ரொம்பவே பார்க்கறதுக்கு ஜாலியாக ஃபன்னாக இருந்தாலும் அதில் ரொம்பவே அவங்க ரிஸ்க் எடுத்து அதுக்கான ஸ்ட்ரகிள்ஸையும் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் அந்த இடத்துக்கு அவங்க வராங்க. ஸோ இதை என்ஜாய் பண்ணுங்கள், அவங்களோட கஷ்டத்தையும் ஃபீல் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு பாருங்கள், நெக்ஸ்ட்டு இது வந்து நாங்கள் என்னடா அனிமல்ஸ் காட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இது காட்டிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம லாஸ்ட்டில் இன்ட்ரெஸ்டிங்கான அனிமல்ஸும் வரப்போகுது. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களோட ஸ்ட்ரகிள், இவங்களோட டேலண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். இதை என்கரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அனிமல்ஸ்க்கு போவோம், சரிங்களா? ஸோ இது பாருங்கள், ஒன்று ஒன்றும் வந்து நீங்கள் மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அதில் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்பயுமே வந்துட்டு அவங்க சேஃபர் சைடு தான் எல்லாத்தையும் பண்ணாலும் எல்லா நேரங்கள்லையும் வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. ஒரு சில நேரங்கள் அவங்களுக்கும் கை கால் எல்லாமே ஸ்லிப் ஆக சான்ஸ் இருக்குது. அதையும் மீறி அவங்க மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு அவங்களையும் காயப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். இவங்களை அப்ரிஷியேட் பண்ணுற விதமாவது நம்ம இந்த மாதிரி டீம் குரூ இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்க்கு போகும்போது தான் அது அவங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், ஜஸ்ட் ஒரு இது பிடிச்சிட்டு ஏறுறதே கஷ்டம்னா அது எப்படி தலைக்கீழ பண்ணுறாங்கன்ட்டு. இது பாருங்கள் மேஜிக்கு. ஸோ இது குழந்தைங்களுக்கு இதுவும் பிடிக்கும். இதுவும் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான், ரியலாக ஃபீல் பண்ண முடியும். இதெல்லாம் பக்கத்தில் உட்காந்துட்டு பார்க்கும்போது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் குழந்தைங்களுக்கு. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து யூஎஸில் இல்லை இந்தியாவில் கூட இப்போ ரீசெண்டாக என்ஜாய் பண்ணிங்க, எங்கள் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்னும் போக போக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வரப்போகுது. இப்போ பாருங்கள், இது சூப்பரான ஹார்ஸ் பாருங்கள். அந்த ஹார்ஸ் சவுண்டு அது கிட்ட பார்க்கும்போது அதோட ஃபீலே தனிதாங்க. எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா அனிமல்ஸில் ஹார்ஸ் தாங்க. அதோட சவுண்டு, அதோட அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு கெத்தாக ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ அது எல்லாமே சேர்த்து ஒரு 4-5 ஹார்ஸ் சேர்ந்து அந்த கிரவுண்டில் வந்து அந்த ஃபோர்ஸோடு அது ஓடும்போது வந்து அதோட சவுண்ட் எஃபெக்ட்டு, அதோட அந்த ஒரு ஃபாஸ்ட்டு எல்லாமே வந்து மனசுக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காகவும் ரொம்பவே ஒரு என்ன ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததுன்னு கூட சொல்லலாம். லைஃப் கூட இப்படி தாங்க. என்ன கேட்டால் வந்து ஹார்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான அனிமல் பர்சனலாகவே. பாருங்கள், அது அதோட சவுண்ட் வந்து செம்மையாக இருந்தது அந்த கிரவுண்டில் ஓடும்போது.
அவர் என்ன பண்றாரு? பாக்குறாரு, பார்த்துட்டே இருக்கிறாரு.
பார்த்துட்டே இருங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
என்னென்னமோ பண்றாரு.
அது கீழே போட்டு அந்த ஃபாஸ்ட்லேயே வந்து அது வந்து அந்த அது மேலே உட்காந்துருக்க அந்த சிஸ்டர் வந்து அதை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
அடிக்கிறாரு. சவுண்ட் அப்படிதான் வரும்.
அது கீழே போட்டு அதை அப்படியே எடுப்பாங்க அந்த துணி அது போட்டுட்டு.
ஏய்,
ஹார்ஸ் மேலே ஏறுறதே கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லுவாங்க. அதுலேயே அவங்க அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த ஒரு ஸ்டைல் வந்து அவங்க ரிஸ்க் எடுத்தும் என்ஜாய் பண்ணியும் பண்ணுறாங்க.
எப்பா கஷ்டம்டா.
இப்போ பாருங்கள், இந்த சிஸ்டர் பாருங்கள், அந்த ரெட் கலர் அந்த துணியை வந்து கீழே போட்டுட்டாங்க அந்த ஃபாஸ்ட்டில்.
கீழே போட்டுச்சு. இல்லை வேணும், அதே தான் போட்டுச்சு. எடுக்கும் போல திருப்பி வந்து
அது வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். அவங்க போட்டது ஒரு விதம், பட் ஆனால் எடுத்தது ஒரு விதம்.
பியூட்டிஃபுல்டா.
தலை கீழே இருந்துட்டு அவங்க காலை பேலன்ஸ் பண்ணிவிட்டு, இதெல்லாம் ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லணும். அவங்களுக்கு அவங்க அதுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும், எவ்வளோ அதை ட்ரெயின் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் அந்த ஹார்ஸ் கோஆப்ரேஷன். இது பாருங்கள், நம்மளோட சூப்பர் ஹீரோ பார்த்தீங்களா? இது வந்து ஆக்சுவலாக அந்த இது வந்து சர்க்கஸ் கேம்ப் வந்து 45 மினிட்ஸ் ஷோங்க. அப்போ ஒரு 45 மினிட்ஸ், ரெண்டு மூணு ஷோ ஒரு நாளைக்கு அப்படின்னு. அந்த 45 மினிட்ஸ்க்கு நடுவில் நடுவில் கொஞ்சம் இன்டர்வல் கேப் இருந்தது, ஒரு 15 மினிட்ஸு. அந்த 15 மினிட்ஸில் இந்த ஒரு குட்டி நம்மளோட குட்டி ஹீரோ வச்சுட்டு என்கேஜ் பண்ணிருந்தாங்க. நிறைய பேர் அது கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
அப்பா ஜக்லிங் அங்கேயே பண்ண போல இருக்கு.
அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சிஸ்டர் பாருங்கள், அந்த முடியிலே வந்துட்டு அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணிருக்கு.
சூப்பர்ல
அது எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். ஜென்ரலாகவே நம்மளுக்கு சும்மா ஒரு சிலர் அந்த உச்சி முடியெல்லாம் பிடிச்சி இழுத்தாலே வந்து நம்ம வந்து அவ்வளோ வந்து பெயினாக இருக்கும் அப்படின்னு யோசிப்போம். பட் ஆனால் அவங்க வந்து இதில் அவங்களுக்கான விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்க சேஃபர் சைடாக. இருந்தாலும் கண்டிப்பாக பெயின் இல்லாமலாம் இருக்காது. ப்ளஸ் வந்து அதை வந்து எஃபோர்ட் போடாமலாம் அவங்களால பண்ண முடியாது. இது பாருங்கள், அதை விட எக்ஸ்ட்ரீம் இன்னும் 2 பேர் பண்ணுறாங்க. அதுவெல்லாம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் அவங்க எவ்வளோ இதுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காங்கன்றதையும் நம்ம ஃபீல் பண்ணணும்.
எடு சுத்து பாரு.
ஸோ இதுக்கெலாம் ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட்டாக நம்மளாம் என்ன பண்ண முடியும்னா, அங்கே வந்து கண்டினியூஸாக அந்த கிளாப் சவுண்டு தான் அவங்களுக்கான ஃபுல் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். அதை கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். இவர் பாருங்க, அங்கே ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அவர் வந்து அழுகுறாரு, அப்படியே கண்ணில் அவ்வளோ தண்ணி வருது.
போ போ. இதுவா ஃபுல்லாக தண்ணி
இப்போ ஒரு காமெடி நடக்க போகுது பாருங்க. இதெல்லாம் அங்கேருந்து அந்த மியூசிக்கோட பார்க்கும்போது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க குழந்தைங்களுக்கு. என்ன பண்ணுறாரு பாருங்க. இப்போ ஆட்டுக்குட்டி நாய்க்குட்டி ஆக போகுது <laughs> பார்த்தீங்களா?
நாய்டா.
ஸோ இதெல்லாம் வந்து குழந்தைங்க க்யூட்டாக என்ஜாய் பண்ணுறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தது. ப்ளஸ் ஜோக்கர்னால் யாருக்கு தான் பிடிக்காது. ஸோ ஜோக்கர் வந்து சூப்பரான ஒரு காமெடி பண்ணிட்டு போனார் நடுவில். அப்புறம் இது எல்லாருக்குமே ஒரு லுக் தெரியும். அப்புறம் இந்த சைடில் இன்னொரு ஒரு சில சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் வந்து இன்னொரு பக்கம் ஒரு விதமாக என்ஜாய் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. இது சென்டராக வந்து அந்த கிரவுண்டில் நடந்தாலும் ஒரு சைட் பேரலாக அதுவும் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அது ஒரு விதமான அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த ஒரு ட்ரிக்ஸ் எல்லாமும் அவங்க பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இதையும் பார்த்தாங்க, அதையும் பார்த்தாங்க ஆடியன்ஸு.
ஸோ இது எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து நேரில் பார்த்து என்ஜாய் பண்ணுறது ஒரு விதம்னா, அவங்களோட அந்த எஃபோர்ட்டையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். ஸோ லைஃப்பில் வந்து எதுவுமே ஈஸி கிடையாது, எல்லாமே வந்து நம்ம எஃபோர்ட் போட்டால் அதுக்கு உரிய பலன் கிடைக்கும்ன்றதை அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியும் இது மூலமாக. இவங்க பாருங்க, நம்மளோட சூப்பர் சூப்பர் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு அனிமல், நம்மளோட ஃப்ரெண்ட்லி அனிமல், ஃப்ரெண்ட்லி காட், எப்படி வேணால் சொல்லிக்கலாம், அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி. இவங்க பாருங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் நடந்ததை விட இவங்க என்ட்ரி ஆனவுடனே தான் வேற லெவலில் இருந்தது. ஆடியன்ஸோட எஃபெக்ட், குழந்தைங்களோட அந்த சவுண்டு எல்லாமே.
அது பாரு, வாழை பிடிச்சிட்டு போகுது.
ஏன்னா அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுக்கிட்டு அதை ட்ரெயின் பண்ணுறதும் இல்லை அந்த அனிமல்ஸ் வந்து எலிஃபண்ட் வந்து அது கோஆப்ரேட் பண்ணுறதோன்றது வந்து ரொம்பவே பெரிய விஷயம்.
மேலே ஏறு பாருங்க.
அது ஏறி நிற்கிறதெல்லாம் பாருங்கள், அந்த ஸ்டூல் மேலே எவ்வளோ அழகாக அது வந்து கரெக்டாக வந்து ஏறி நின்றுச்சு தடுமாறாமல்.
ஒரு கால் நிற்க நினைக்கிறேன். ரெண்டு கால் நிற்குது. சுத்து சுத்து.
அதுக்கு எவ்வளோ அவங்க ட்ரெயின் பண்ணியிருக்கணும், அந்த எலிஃபண்ட்டும் எவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்கணும்னு பாருங்கள். இது நம்மளே சின்ன வயசில் நிறைய இடங்கள்ல எலிஃபண்ட் இல்லாத சர்க்கஸே இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள். ஆனால் எத்தனை வாட்டி பார்த்தாலும் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் தான் நான் ஃபீல் பண்ணியிருப்பேன். நான் சின்னப்ப எப்படி ஃபீல் பண்ணேனோ அந்த மாதிரி குழந்தைங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க வீடியோ கேம்ஸு, லேப்டாப் முன்னாடி தான் இருக்காங்க. இதெல்லாம் தெரியல எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த ஃபீல் இருக்குமான்ட்டு. உண்மையை சொல்லணும்னா குழந்தைங்கள விட நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்னு தான் சொல்லணும். அந்த சர்க்கஸ் போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் சின்ன வயசில் பார்த்த அந்த ஃபீல், அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக் எல்லாமே ஞாபகம் வந்துட்டு அந்த ஒரு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது அந்த ஒரு 40 மினிட்ஸு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வெளியில் எங்களால் அதை கவர் பண்ண முடியல ஆக்சுவலி மழையாக இருந்ததுனால. வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டகம்லாம் கூட இருந்தது. அது தனியாக ஷோ பண்ணுவாங்க போல். பட் ஆனால் நாங்கள் போன அந்த ஷோவில் ஒட்டகம் அவங்க வச்சு இது பண்ணலை.
என்ன போகுதா?
ஆனால் வந்து அந்த ஒட்டகம் மறுநாளே வந்து கேம்ப் வந்து அந்த முடிகிற அந்த டைமு.
தூங்குறதுக்கான மியூசிக் போட்டாங்க.
ஸோ அதனால் வந்துட்டு எல்லாமே வந்து அவங்க அந்த 10 o'clock show முடியுதுன்ற பட்சத்தில் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ட்ரக்குலலாம் வந்து அந்த ஒட்டகம், சின்ன ஒட்டகம் பெரிய ஒட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஏற்றிட்டு இருந்ததெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஒட்டகம் எனக்கு நம்ம ஊரில் சர்க்கஸில் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்துட்டு இங்கே வந்து இந்த ஒட்டகம்லாம் எடுத்துகிட்டு வந்து சர்க்கஸில் இது பண்ணிட்டு அதை வந்து ட்ரக்கில், அது ஒட்டகம்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஹைட் இருக்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் எலிஃபேண்ட் தான் வந்து நம்ம ஊர் சர்க்கஸ்லாம் ஹைட்டு, அது மெயின்டைன் பண்ணணும், அந்த ஒரு வெயிட்டான அனிமல் ரொம்ப ஹைட்டுன்னு சொல்லுவோம். பட் ஆனால் வந்து ஒட்டகம் அதை விட ஹைட்டுன்ற பட்சத்தில் அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கேம்பில் நடத்தி அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறதுன்றது ரொம்பவே பெரிய விஷயம். ஸோ அந்த ட்ரக்லலாம் அதை ஏற்றிட்டு இருக்கும்போது அது உள்ளே அந்த வச்சு அதை ஏறுறதுல அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எங்களுக்கு பார்க்கறதுக்கு.
ஒத்த கால் நிற்குது.
பட் ஆனால் மழையாக இருந்ததுனால எங்களால் கவர் பண்ண முடியல, ஜஸ்ட் பார்த்துட்டே வந்தோம்.
ஏஷியன் கால் பெருசா இருக்கும்.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. முடியும் போது வந்துட்டு அவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ண ஒரு விஷயம் வந்து ஜஸ்ட் முடியும் போது கொஞ்சம் ஃபீலாக தான் இருந்தது. பட் ஆனால் அவங்களுக்கும் ரெஸ்ட் வேணும் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. மழையில் ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. எப்படி எங்களுக்கு வந்து 30 to 40 minutes டிரைவில் இருந்ததுங்க ஆர்லாண்டோலேருந்து அந்த கேம்ப்பு. ஸோ உங்கள் ஏரியாலே இந்த மாதிரி வந்துச்சுன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.